வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
புத்தாண்டில் பாட்சோறு சமைக்க அரிசியற்ற சூழலை உருவாக்கிய அனுர அரசு குற்றம் சாட்டும் எதிர்க்கட்சி எம்பி. லட்சக்கணக்கில் மோசடி, நாமல் உள்ளிட்ட மூவருக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. சிஐடியில் இன்று முன்னிலையாகும் மஹிந்தவின் மகன் யோஷித. ஐக்கிய தேசிய கட்சியின் மறுசீரமைப்பை ஆரம்பித்த ரணில் நாடு திரும்பியதும் அதிரடி நடவடிக்கை. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலையில் பாரிய பிரச்சனைகள் சுட்டிக்காட்டிய முன்னாள் எம்பி. தேர்தல்களில் கதிரை சின்னத்தில் களமிறங்கும் சுதந்திர கட்சி, விலகியவர்களுக்கு பகிரங்க அழைப்பு. இலங்கையில் பயங்கரவாத அச்சுறுத்தலா? இங்கிலாந்து பயணிகளுக்கு அவசர எச்சரிக்கை. மாத்தறை சிறைச்சாலையில் நடந்த அசம்பாவிதம், மேலும் ஒரு கைதி உயிரிழப்பு. பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகள் மற்றும் விடுமுறை தொடர்பில் விசேட அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாட்டை வந்தடைந்த முதலாவது பயணிகள் கப்பல்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்பதற்கு பாட்சோறு சமைப்பதற்கு அரசியற்ற சூழலை மாத்திரமே இந்த அரசாங்கம் உருவாக்கியுள்ளது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் Kayanta Karunathilaka தெரிவித்துள்ளார். எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது சமூகம் செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். கொழும்பு கோட்டையில் கட்டப்பட்டு கைவிடப்பட்ட கிரிஷ் கட்டடத்தில் ஐந்து வீடுகளை கொள்வனவு செய்துள்ள வர்த்தகர் ஒருவர் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட மூவருக்கு எதிராக முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார்.
கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், புதிய அரசாங்கம் ஆட்சியை பொறுப்பேற்று நூறு நாட்கள் நிறைவடைந்துள்ளன. இந்த நூறு நாட்களில் தோல்வியடைந்த ஒரு அரசாங்கமாக இதனை மக்கள் எண்ண ஆரம்பித்துவிட்டனர். இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைப்பதாக கூறியவர்கள் நூறு நாட்கள் கடந்தும் எவ்வித நடவடிக்கையையும் முன்னெடுக்கவில்லை. மூன்றில் இரண்டுக்கும் அதிக பெரும்பான்மையுடைய இந்த அரசாங்கத்தால் செய்ய முடியாததை சிறு பெரும்பான்மையை கொண்டிருந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் நாம் செய்து காட்டினோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்பதற்கு பாட்சோறு சமைப்பதற்கு அரிசியற்ற சூழலை இந்த அரசாங்கம் உருவாக்கி இருக்கின்றது. அரிசி ஆலை உரிமையாளர்களை மண்டியிடச் செய்வோம் என சபதமிட்ட அரசாங்கம் இன்று அரிசியின் விலையை அதிகரித்து அவர்களுக்கான சலுகைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. யுத்த காலத்தில் கூட இவ்வாறான பிரச்சனைகள் காணப்படவில்லை. ஜேவிபி கலவரத்தின் போது அரிசி ஆலைகளுக்கு தீ வைக்கப்பட்ட போதிலும் அப்போதைய அரசாங்கம் மக்களுக்கு அரிசி தட்டுப்பாட்டை எதிர்கொள்ள இடமளிக்கவில்லை. கடந்த அரசாங்கத்தில் இணக்கப்பாடு எட்டப்பட்ட சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டங்களை மேலும் பலப்படுத்துவதை தவிர இந்த அரசாங்கம் மக்களுக்காக வேறு எதனையும் செய்யவில்லை என்றார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வரான YoshidaRajapaksa இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளார்.
இந்த முறைப்பாடானது நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வீடுகளை கொள்வனவு செய்துள்ளமையில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் கடந்த அரசாங்கத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்த அப்போதைய சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் ரவி வித்யாலங்காரவுக்கு எதிராகவே குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ரவி வித்யாலங்கார தன்னிடம் இருந்து எழுநூற்றி ஐம்பது லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு அந்த தொகையை ஏமாற்றியதாக வர்த்தகர் தனது முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். இது தவிர முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் நாமல் ராஜபக்ஷ, திலினி பியூமாலி உள்ளிட்டோரும் குறித்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டுள்ளதாக முறைப்பாட்டாளர் கூறியுள்ளார். இது தொடர்பில் தாம் இதற்கு முன்னர் ஏழு வழக்குகளை தாக்கல் செய்துள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பதினைந்து தடவைகள் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வரான YoshidaRajapaksa இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளார்.
கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ள அரச காணியொன்றின் உரிமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. இதன்படி அவர் குறித்த திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளார். அத்துடன் அந்த காணி தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியான நெவில் வன்னியாராச்சி கடந்த வெள்ளிக்கிழமை குறித்த குழுவில் முன்னிலையாகினார். இதன்போது அவர் நான்கு மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். இதேவேளை முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு செல்லவுள்ளார். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ நிதியமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் முறைப்பாடு செய்வதற்காகவே அவர் குறித்த திணைக்களத்திற்கு செல்லவுள்ளார்.
நாடு திரும்பிய உடனேயே ஐக்கிய தேசிய கட்சியின் மறுசீரமைப்புக்கான நடவடிக்கைகளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆரம்பித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியா மற்றும் நேபாளத்துக்கான தனிப்பட்ட விஜயங்களை நிறைவு செய்து கொண்டு நேற்று நாடு திரும்பினார். நாடு திரும்பியவுடனேயே ஐக்கிய தேசிய கட்சியின் மறுசீரமைப்புக்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களுடன் சிறு கலந்துரையாடலிலும் ஈடுபட்டுள்ளார். உத்தேச உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலில் களமிறங்குவதற்கு ஐதேகவை பலப்படுத்துவதற்கான மறுசீரமைப்புகள் குறித்து கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கு ஆலோசனை வழங்கியிருக்கின்றார். குறிப்பாக ரவி கருணாநாயக்கவின் பாராளுமன்ற உறுப்புரிமை குறித்து ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இவ்வாரத்தில் அந்த குழுவின் அறிக்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட உள்ளது. அறிக்கை கையளிக்கப்பட்டதன் பின்னர் அதன் பரிந்துரைகளை அடிப்படையாக கொண்டு ரவி கருணாநாயக்கவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பது தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட உள்ளது. அவற்றை தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தியுடனான இணைவு குறித்து முன்வைக்கப்படும் நிலைப்பாடுகள் குறித்தும் ஆராயப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களின் விற்பனை விலையில் பாரிய பிரச்சினைகள் காணப்படுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரிசி, பருப்பு, வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கு, உப்பு, தேங்காய் எண்ணெய் உள்ளிட்ட அறுபத்தி மூன்று அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதியின் போது இதுவரை கடைபிடிக்கப்பட்டு வந்த விசேட பண்டவரி கடந்த முப்பத்தி ஓராம் திகதியுடன் முடிவடைகிறது. எனினும் குறித்த வரிகளை தொடர்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களின் விற்பனை விலையில் பாரிய பிரச்சினைகள் காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். எமக்கு கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் ஒரு கிலோகிராம் காய்ந்த மிளகாய் ஐநூற்றி பதிமூன்று ரூபாவிற்கு இறக்குமதி செய்யப்படுகிறது. நூறு ரூபாய் வரி அடங்கலாக அறுநூற்றி பதினாறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட வேண்டிய நிலையில் சதச ஊடாக எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. எனவே இந்த விடயம் தொடர்பில் வர்த்தக அமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். அத்துடன் ஐநூற்றி பதினாறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட வேண்டிய காய்ந்த மிளகாயை நீங்கள் எவ்வளவு தொகைக்கு கொள்வனவு செய்கிறீர்கள் என்பது தொடர்பில் பொதுமக்கள் சிந்திக்க வேண்டும். ஐநூற்றி பதிமூன்று ரூபாவிற்கு இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ நெத்தலி நூறு ரூபாய் வரி அடங்கலாக அறுநூற்றி இருபத்தி ஒரு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட வேண்டும். ஆனால் நெத்தலி கிலோகிராம் ஒன்று தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாவிற்கு இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் வெள்ளை அரிசி இருநூற்றி பதினோரு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட வேண்டும். பருப்பு இருநூற்றி இருபத்தி ஏழு ரூபாவிற்கு இறக்குமதி செய்யப்படுகிறது. அதற்கான வரி இருபத்தி ஐந்து சதம். ஆனால் என்ன நடக்கிறது? இவை அனைத்துக்குமான விலை பட்டியலில் தவறு காணப்படுகிறது. ஆகவே அரசாங்கத்தினால் இந்த நிலைமையினை நிவர்த்தி செய்ய முடியாவிடின் நாட்டை ஆட்சி செய்ய முடியாத நிலைமை ஏற்படும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார்.
உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்களில் கதிரை சின்னத்தில் பழைய கூட்டணியிலேயே போட்டியிடுவோம். கடந்த காலங்களில் கட்சியை விட்டு சென்றவர்கள் மீண்டும் நம்முடன் இணையலாம் என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்றம், மாகாண சபை தேர்தலுக்கு நாம் தயாராகி வருகிறோம். இந்த தேர்தல்களில் கதிரை சின்னத்தில் கூட்டணியாக போட்டியிட தீர்மானித்துள்ளோம். அதில் எவ்வித மாற்றமும் இல்லை. எனவே சுதந்திர கட்சியின் ஆதரவாளர்கள் அனைவரும் மீண்டும் எம்மோடு இணையுமாறு அழைப்பு விடுக்கிறோம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்பது எப்போதும் யாராலும் அழிக்க முடியாத ஒரு கட்சியாகும். தாய் வீடான சுதந்திர கட்சியை கைவிட்டு பொதுஜன பெரமுனவில் இணைந்த பலரும் தற்போது தனித்து விடப்பட்டிருக்கின்றனர். அவர்களையும் மீண்டும் எம்முடன் இணையுமாறு அழைப்பு விடுக்கிறோம். கடந்த தேர்தல்களில் ஏமாற்றமடைந்து கைவிடப்பட்டவர்கள் நாட்டை கட்டியெழுப்புவதற்காக மீண்டும் எம்முடன் இணைய வேண்டும். கிளீன் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டத்தை விமர்சிக்க நாம் விரும்பவில்லை. ஆனால் அதன் உண்மையான நோக்கம் என்ன என்பது எமக்கு தெரியாது. எனினும் இந்த வேலை திட்டத்தை அவர்கள் தம்மிலிருந்தே ஆரம்பிக்க வேண்டும் என்றார்.
இலங்கையில் பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக இங்கிலாந்து சுற்றுலா பயணிகளுக்கு எச்சரிக்கப்பட்டுள்ளது.
இங்கிலாந்தின் மிரர் செய்தித்தாள் இந்த செய்தியை பிரசுரித்துள்ளது. பிரபலமான சுற்றுலா தலங்களை பயங்கரவாத குழுக்கள் குறிவைக்க வாய்ப்புள்ளதாக வெளியுறவு அலுவலகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி தமது பயண ஆலோசனையில் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இலங்கை செல்லும் இங்கிலாந்து நாட்டவர்கள் நெரிசலான பொது இடங்களை தவிர்த்து தங்கள் சுற்றுப்புறங்களில் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். உலகளவில் இங்கிலாந்தின் நலன்களையும் அதன் மக்களையும் பாதிக்கும் பயங்கரவாத தாக்குதல் அச்சுறுத்தல் அதிகமாக உள்ளதாக தெரிவித்துள்ள இங்கிலாந்தின் வெளியுறவு அலுவலகம் உலக நாடுகளுக்கு செல்லும் தமது நாட்டவர்களையும் எச்சரித்துள்ளது. இந்நிலையில் வெளிநாடுகளில் இருக்கும்போது பயங்கரவாதத்தால் ஏற்படும் ஆபத்தை குறைப்பதற்கான உள்ளூர் ஊடக அறிக்கைகளை இற்றைப்படுத்திய நிலையில் வைத்திருக்கும் உள்ளூர் அதிகாரிகளின் ஆலோசனையை பின்பற்றுமாறும் வெளியுறவுத்துறை வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் சில இடங்களில் தீவிரவாத தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ள நிலையில் பிரித்தானிய ஊடகம் இந்த பயண ஆலோசனை பற்றிய தகவலை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வன்னி பாடசாலையில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழரசுக் கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் து ரவிகரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
வவுனியா மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றிருந்தது. குறித்த கூட்டத்திலேயே இவ்வாறு ஆசிரியர் வெற்றிடம் தொடர்பில் பேசப்பட்டது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் ஆகிய மாவட்டங்களில் காணப்படுகின்ற ஆசிரியர் வெற்றிடங்கள் மற்றும் மேலதிகமாக உள்ள ஆசிரியர்களின் தரவுகளை தரும்படி கோரிக்கை விடுக்கிறேன். சில மாவட்டங்களில் ஆசிரியர்கள் மேலதிகமாகவும் சில மாவட்டங்களில் ஆசிரியர்கள் வெற்றிடமாகவும் இருப்பதற்கான காரணம் என்ன? ஆசிரியர் நியமனங்களை சரியான முறையில் பகிர்ந்து இவற்றை சீர் செய்ய வேண்டியவர்கள் இது தொடர்பில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் இருப்பது ஏன்? இவ்வாறும் அங்கு கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலையில் வடமாகாண கல்வி அமைச்சின் சிரேஷ்ட உதவி செயலாளர் வே ஆயகுலன் இதற்கு பதிலளிக்கையில் புதிய ஆசிரியர் நியமனங்களை வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய மாவட்டங்களுக்கே வழங்கி வருகிறோம். எனினும் முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களில் குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னர் ஆசிரியர் நியமனங்களை பெற்ற யாழ்ப்பாண மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியர்களின் சேவை காலம் எட்டு வருடங்கள் முடிவுற்றவுடன் ஆசிரியர்கள் தமது இடங்களுக்கு இடமாற்றம் கோரியதனாலேயே யாழ்ப்பாண மாவட்டத்தில் மேலதிகமான ஆசிரியர் தொகை அதிகமாக காணப்படுகிறது. இருப்பினும் அதை நிவர்த்தி செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு மேலதிக ஆசிரியர்களை பெருமளவில் குறைத்து ஏனைய இடங்களுக்கு ஆசிரியர் நியமனங்களை பகிர்ந்தளிக்கின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என கூறியுள்ளார்.
மாத்தறை சிறைச்சாலையில் மரத்தின் கிளை முறிந்து வீழ்ந்ததில் காயமடைந்து வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த மேலும் ஒரு கைதி உயிரிழந்துள்ளார்.
அதன்படி இந்த சம்பவத்தில் இதுவரை உயிரிழந்தவர்களது மொத்த எண்ணிக்கை இரண்டாக அதிகரித்துள்ளது. நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற இந்த விபத்தில் பன்னிரண்டு கைதிகள் காயமடைந்த நிலையில் மாத்தறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் ஒரு கைதி உயிரிழந்துள்ளார். கைதிகள் தங்க வைக்கப்பட்டிருந்த ஜி மற்றும் எஃப் விடுதிகளின் மீது அருகில் இருந்த மரத்தின் கிளை ஒன்று விழுந்ததாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த கைதிகள் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, முப்பத்தி இரண்டு, முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய தெனிபிட்டிய, மிரிச, வெலிகம, காலி, மாத்தறை, கந்தர, படபொல, டியந்தர மற்றும் கல்கமுவ ஆகிய பகுதிகளில் வசிப்பவர்கள் ஆவர். விபத்தின் போது ஜி மற்றும் எஃப் விடுதிகளில் சுமார் நூறு கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை காயமடைந்து சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட கைதிகளில் ஏழு பேர் சிகிச்சை பெற்று மீண்டும் சிறைகளுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அதே நேரம் மேலும் மூன்று பேர் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதேவேளை தற்சமயம் எழுந்துள்ள இடவசதி நெருக்கடியால் மாத்தறை சிறைச்சாலையில் உள்ள ஐம்பத்தி ஐந்து கைதிகளை நேற்றிரவு அகுனுகொலபலச சிறைச்சாலைக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பான செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளரை தாக்கிய ஆறு சந்தேக நபர்களை சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் இறக்காமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நைனாகாடு பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பான செய்திகளை சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளரை தாக்கி ஊடக உபகரணங்கள் பறிக்கப்பட்ட சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. விவசாயிகளிடமிருந்து கிடைத்த தகவலை அடுத்து சட்டவிரோதமாக மணல் அகழ்வு இடம்பெறும் பகுதிக்கு செய்தி சேகரிக்கச் சென்ற ஐம்பது வயதுடைய ஊடகவியலாளர் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலுக்குள்ளான ஊடகவியலாளரின் புகைப்பட கருவி, தொலைபேசி, ட்ரோன் கேமரா ஆகியவை சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்ட சந்தேக நபர்களால் அபகரிக்கப்பட்டுள்ளதாக இறக்காமம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இம்முறைப்பாட்டிற்கமைய சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கே டி எஸ் ஜெயலத் வழிகாட்டுதலில் போலீஸ் நிலைய பெருங்குற்ற பிரிவு பொறுப்பதிகாரி கே சதீஸ்கர் தலைமையிலான குழுவினர் செயல்பட்டு சந்தேக நபர்களினால் அபகரித்து செல்லப்பட்ட ட்ரோன் கேமரா, புகைப்பட கருவி மற்றும் தொலைபேசிகள் மீட்கப்பட்டன. அத்துடன் ஆறு சந்தேக நபர்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள், மணல் அகழ்வில் ஈடுபட்ட வாகனம் என்பன மீட்கப்பட்டன. இது தவிர தாக்குதலுக்குள்ளான குறித்த ஊடகவியலாளர் அம்பாறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை இறக்காமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசு அச்சக திணைக்களத்தின் புதிய இணையதளம் ஒன்றை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இதுவரை செயல்பட்டு வந்த இணையதளத்தின் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டது. குறித்த இணையதளம் தற்போது மீளமைக்கப்பட்டு வருவதாக கணனி அவசர பதில் மன்றத்தின் சிரேஷ்ட பொறியியலாளர் சாருக தமிழ்புல தெரிவித்துள்ளார். இதேவேளை போலீசாரின் யூடியூப் சேனலும் தற்போது மீட்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு குழு தெரிவித்துள்ளது.
அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்று தனியார் பாடசாலைகளில் கல்வி செயற்பாடுகள் இவ்வாண்டிலும் கட்டம் கட்டமாக இடம்பெறும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையை மார்ச் மாதத்தில் நடத்துவதற்கும் இவ்வாண்டுக்கான உயர்தர பரீட்சையை அக்டோபர் அல்லது நவம்பரில் நடத்துவதற்கும் கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சகல தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைக்குரிய தவணைகள் தேசிய பரீட்சைகள் தொடர்பிலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளில் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாகி மார்ச் பதினான்காம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. மார்ச் பதினைந்து முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் முதலாம் தேதி ஆரம்பமாகி பதினோராம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. ஏப்ரல் பன்னிரண்டு முதல் இருபதாம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி முதல் மே ஒன்பதாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. மே பத்து முதல் பதிமூன்று வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. இரண்டாம் தவணை மே பதினான்காம் தேதி முதல் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. ஆகஸ்ட் எட்டு முதல் பதினேழு வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் அக்டோபர் பதினேழாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் நவம்பர் பதினாறாம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் பதினேழாம் தேதி முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. முஸ்லிம் பாடசாலைகளில் இம்மாதம் இருபத்தி ஏழு முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டு வரை முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. மார்ச் முதலாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. இரண்டாம் கட்டம் ஏப்ரல் முதலாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. ஏப்ரல் பன்னிரண்டு முதல் இருபது வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. நவம்பர் முதலாம் தேதி முதல் பதினாறு வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது.
இந்த வருடத்தின் முதலாவது பயணிகள் கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது.
ஒஷனியா ரிவேரா என்ற அதிசொகுசு ரக கப்பலை மாலி ராச்சியத்திலிருந்து நேற்று வருகை தந்துள்ளது. குறித்த கப்பலானது ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து பயணிகள் மற்றும் எழுநூற்றி ஐம்பது பணிக்குழாமினருடன் பிரவேசித்துள்ளது. இதன்போது நாட்டை வந்தடைந்தவர்கள் கொழும்பு களனி ரஜமகா விகாரை, பின்னவிலை ஜானைகள் சரணாலயம் ஆகியவற்றை பார்வையிடுவதற்காக சென்றுள்ளனர். மேலும் ஏட்கனி ஸ்பென் பயண நிறுவனத்தின் தலையீட்டுடன் நாட்டை வந்தடைந்துள்ள குறித்த கப்பல் ஹம்பந்தோட்டை துறைமுகத்தை சென்றடைய உள்ளது.
மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்டு தாழ்வுபாடு பகுதியில் காற்றாலை மின்சாரத்திற்கு கடற்கரை வீதி புனரமைப்பு வேலை திட்டத்தின் போது பலன் தரும் மரங்கள் வேரோடு பிடுங்கி வீசப்பட்டு மண் வீதியில் போடப்பட்டமையினால் நேற்று மதியம் குறித்த பகுதியில் மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
தாழ்வுபாடு கடற்கரையில் அமைந்துள்ள மணல் திட்டுகளில் மணல் எடுக்கப்பட்டு வீதியினர்கள் போடப்பட்டுள்ளமை தொடர்பில் கிராமத்தின் முக்கியஸ்தர்கள் மன்னார் பிரதேச செயலாளர், மன்னார் பிரஜைகள் குழு மற்றும் அருட்தந்தையர்களின் கவனத்திற்கு நேற்று மதியம் தெரியப்படுத்தினர். இந்த நிலையில் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்ஸ் அடிகளார் மற்றும் அருட்தந்தையர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று நிலைமையை அவதானித்ததோடு உடனடியாக குறித்த வேலை திட்டத்தை இடைநிறுத்தியுள்ளனர். இதன்போது மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப் சம்பவ இடத்திற்கு சென்று நிலைமையை ஆராய்ந்தார். குறித்த பகுதியில் மரங்கள் வேருடன் பிடுங்கப்பட்டுள்ள நிலையில் கடற்கரை மணல் திட்டுக்கள் ஜேசிபி இயந்திரத்தினால் அகலப்பட்டு வீதிக்கு அருகில் போடப்பட்டுள்ள நிலையில் அதிருப்திக்கு உள்ளான கிராமத்தவர்கள் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதன் பின்னர் மன்னார் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குறித்த சம்பவம் தொடர்பில் ஆராயப்பட்டு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். இந்த நிலையில் அங்கு வருகை தந்தவர்கள் திரும்பி சென்றதோடு குறித்த வேலை திட்டமும் இடைநிறுத்தப்பட்டது.
தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபர்களை விலங்குகளைப் போன்று நடத்த வேண்டாம் என கொழும்பு மேலதிக நீதிவான் பசன் அமரசேன சிறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
அத்துடன் திறந்த நீதிமன்றத்திற்கு அழைத்து வரும்போது அவர்களை ஒன்றாக சங்கிலியால் பிணைக்கக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தடுப்பு காவலில் உள்ள நபர்களும் மனிதர்கள் என்றும் கண்ணியத்துடன் நடத்தப்பட தகுதியானவர்கள் என்றும் அதிகாரிகளுக்கு அவர் நினைவூட்டியுள்ளார். சங்கிலிகளால் பிணைக்கப்பட்ட சந்தேக நபர்கள் குழு ஒன்றை அதிகாரிகள் நேற்று நீதிமன்ற அறைக்குள் கொண்டு வந்ததை கவனித்த பின்னர் மேலதிக நீதிவான் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். சந்தேக நபர்களை விலங்குகளைப் போன்று சங்கிலியால் பிணைத்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதில் தமக்கு உடன்பாடு இல்லை என்றும் மேலதிக நீதிவான் திறந்த நீதிமன்றத்தில் கூறியுள்ளார். இந்த நிலையில் தடுப்பு காவலில் உள்ள கைதிகளை முறையான நடைமுறைகளின்படி நீதிமன்ற அறையில் வைக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் அறிவுறுத்தியுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.